யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்று பொன்விழா கொண்டாட்டங்கள் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் கோலாகலமாக ஆரம்பமாகியுள்ளது. ஈழத் தமிழர்களின் தனிப்பெரும் அடையாளங்களில் ஒன்றாக திகழும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டு 50 ஆண்டுகளை நிறைவு செய்து இன்று பொன்னகவை பெருவிழா காண்கிறது. இலங்கை பல்கலைக்கழகத்தின் யாழ்ப்பாண வளாகமாக 1974ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்ட இந்த உயர்கல்வி நிலையம் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக வியாபித்து நிற்கிறது. 50வது ஆண்டை கடந்திருக்கும் இந்த பல்கலைக்கழகத்தின் 12 பீடங்களும் இணைந்து பொன்விழா நிகழ்வை இன்றைய தினம் வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றன. காலை 9 மணிக்கு ஆரம்பமான பொன்விழா நிகழ்வில் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். வடமாகாண ஆளுநர் நாவன வேதநாயகன், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் KL Vasanthakumara ஆகியோரும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருந்தனர். பல்கலைக்கழகத்தின் 50 வருடகால கல்வி பணி வரலாற்றை எடுத்தியம்பும் வகையில் அமைந்த வரலாற்று பொக்கிஷமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்னகவை வரலாறு எனும் நூலும் பல்கலைக்கழகத்தின் பொன்னகவையை நினைவு கூறும் வகையிலான நினைவு முத்திரை வெளியீடும் இந்த நிகழ்வில் சிறப்பாக இடம்பெற்றன.